கிணற்றுக்குள் விழுந்த யானையை 10 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் மீட்பு. கேரள மாநிலம் மலப்புரம் தொடும்புழா பகுதியில் உணவுக்காக வெளியேறிய காட்டு யானை ஒன்று வெற்றிலைப்பாறை பகுதியில் உள்ள வாழைத்தோட்டத்திற்குள் புகுந்தது. அப்போது அங்கிருந்த மூடப்படாத விவசாய கிணற்றுக்குள் தவறி விழுந்தது. சத்தத்தை கேட்டு அப்பகுதிக்கு ஓடி வந்த பொதுமக்கள் உடனடியாக யானை கிணற்றுக்குள் விழுந்தது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் ஜேசிபி உதவியுடன் கிணற்றின் பக்கவாட்டில் மண்ணை தோண்டி எடுத்து யானை மேலே வர வழிவகை செய்தனர். சுமார் 10 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு யானை கிணற்றில் பக்கவாட்டு பகுதியில் ஏற்படுத்தப்பட்டிருந்த வழியின் மூலம் வெளியே வந்தது. வனப்பகுதிக்குள் சென்றது. துரிதமாக செயல்பட்டு யானையை கிணற்றிலிருந்து மீட்ட வனத்துறையினருக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். Wildlife Valparaiக்காக நமது செய்தியாளர் திருச்சூரிலிருந்து மணிகண்டன்.
Yeah.